நந்தலாலா ஏன் இப்படி பேசுகிறாருன்னே எனக்கு புரியலை. அவர் சொல்கிறாரு, என் மனைவியை நான் திட்டினதே இல்லை, சண்டை போட்டதே இல்லை. அப்படின்னா நீங்கள் வாழவே இல்லைன்னு அர்த்தம். திட்டணும்யா, மனைவியை நீங்கள் திட்டணும், மனைவி உங்களை திட்டணும், நீங்கள் சண்டை போடணும், அவங்க சண்டை போடணும், அதானுங்க வாழ்க்கை. நான் திட்டினதே இல்லைன்னா இப்போ என்ன தான் பண்ணுறீங்க? இந்த பாருங்க, மனைவியெல்லாம் ரெண்டு பேர்ட்டையும் கருத்து வேறுபாடு இருக்குது. இப்போ நான் என் பொண்டாட்டியை பார்த்து சொன்னேன், என் பொண்டாட்டியை பார்த்து சொல்கிறேன், உன்னை மாதிரி அறிவாளிய, உன்னை மாதிரி புத்திசாலி எனக்கு பொண்டாட்டியாக கிடைச்சதில்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம்னே. அவ சொன்னா, எனக்கு தான் அந்த கொழுப்புன்னு இல்லைன்னா. இப்போ உடனே நான் சண்டை போடுறதா அப்படியே சிரிச்சுக்கணும். அப்படிதாங்க வந்து கருத்து வேறுபாடு. கோயிலுக்கு சாமி கும்பிட போனோம். சாமி கும்பிட்டு வந்தோன்னே நான் என் பொண்டாட்டியை பார்த்து கேட்டேன், நீ என்ன சாமிகிட்ட வேண்டிக்கிட்ட அப்படின்னேன். அதுக்கு அவ சொன்னா, ஏழு ஏழு பிறவிக்கும் நீங்கள் தாங்க புருஷனாக வரணும்னு வேண்டிக்கிட்டேன்னா. சொல்லிட்டு கேட்டால் நீங்கள் என்ன வேண்டிட்டீங்கன்னா? நான் சொன்னேன், எனக்கு இது 7வது பிறவியாக இருக்கட்டும்னு நான் வேண்டிக்கிட்டேன் அப்படின்னு. ஏன்னா நான் பட்ட கஷ்டம் எனக்கு தானே தெரியும். அதனால் உணர்ச்சி, எமோஷனல் ஃபீலிங்ஸ்ன்னு சொன்னார்ல, இந்த உணர்ச்சி தாங்க எல்லாத்துக்கும் பிரச்சனை. நாளைக்கு பட்டாபிஷேகம் ராமனுக்கு. அவன் கூப்பிட்டு கைகை சின்னம்மாகாரி சொல்கிறான், இல்லை இல்லை நாளைக்கு நீ 14 வருஷம் காடு போகணும், உன் தம்பிக்கு தான் பட்டாபிஷேகம். அந்த நேரத்தில் உணர்ச்சி வயப்பட்டவன் யார் தெரியுமா? லட்சுமணன். லட்சுமணன் என்ன சொன்னான்? கடைக்குட்டி பைய பரதனுக்கு பட்டாபிஷேகமா, நீ 14 வருஷம் காடு போகணுமா? யார் சொன்னது? அவங்க தலையெல்லாம் வெட்டிட்டு உன்னை நான் ராஜாவாக்குறேன்னா. அப்போ ராமன் சொன்னான், உணர்ச்சியை அடக்கு. எங்கே உணர்ச்சியை அடக்கணும்னு ராமன் சொல்கிறான்னு பாருங்க. இது ஒரு சொல் கேளீர் நிகழ்ச்சி தானே. ராமனை பற்றி என்ன சிறப்பு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு சொல், ஒரு வில், ஒரு இல். அதான் ராமனோட அடையாளம். ஒரு சொல், அவன் ஒரு சொல். இந்த அரச பதவியும் ஒன்றுதான், 14 வருஷம் காடு போகிறதும் ஒன்று தான் அப்படின்னா பார்த்தீங்களா? ஒரு சொல், ஒரு வில். ஒரு வில்லாலேயே எதிரியை அழித்து விடுவான். ரெண்டாவது வில் தேவையில்லை, ஒரு இல். அவன் ஏகபத்தினி விரதன். வாழ்க்கையில் உணர்ச்சிகள் தான் உங்களுக்கு கவலையை கொண்டாடுது, உணர்ச்சி தான் கோபத்தை கொண்டாடுது. ரெண்டு பேர் பேசிக்கிறான், வேலைக்காரன் ஒருத்தன் சொல்கிறான், என் முதலாளிக்கு ஒரு நாளைக்கு 6 தவணை கோபம் வரும்னா. ஒரு நாளைக்கு எத்தனை தடவை? 6 தவணை கோபம் வரும்னா. அவனை கேட்டான், உன் முதலாளிக்கு எப்படி? என் முதலாளிக்கு வருஷத்துலேயே 2 தவணை தான் கோபம் வரும்னா. அட பரவாயில்லையே, நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்டான்னா. வருஷத்தில் இவன் சொன்னான், வருஷத்தில் 2 தவணை தான் வரும், ஆனால் ஒரு தடவை வந்தால் போகிறதுக்கு 6 மாதம் ஆகும்னா.
இந்த உணர்வுகள் நீங்கள் அதெல்லாம் உணர்ச்சி இல்லையா? இந்த பாருங்க, உணர்வு உணர்ச்சி எல்லாம் அக்கா தங்கச்சி மாதிரி தான். உணர்வுலேருந்து வெளிப்பாடு தான் உணர்ச்சி. கலைஞரும் என்எஸ் கிருஷ்ணனும் பேசிக்கிட்டாங்க. என்எஸ் கிருஷ்ணன் கலைஞர்கிட்ட ஒரு படத்துக்கு கதவசனம் கேட்குறாரு. கேட்டவுடனே கலைஞர் எழுதி தர்றேன்ட்டார். உடனே என்எஸ் கிருஷ்ணன் கேட்டார், சன்மானம் எவ்வளோ வேணும்னார். அது கலைஞர் சொன்னார், நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் கொடுங்க, நான் வாங்கிக்கிறேன். என்ன என்எஸ்கே மேலே அவருக்கு அவ்வளோ பிரியம். உடனே இவர் சொன்னார், எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிக்குவீங்களா? ஆமாம், எவ்வளோ கொடுத்தாலும் நான் வாங்கிக்குவேன் கலைஞர். உடனே இவர் என்ன பண்ணார், ஒரு பேப்பரை எடுத்தார், ஒன்று போட்டார் என்எஸ் கிருஷ்ணன். ஒன்று போட்டு சைபரை நான் முன்னாடி போடட்டான் பின்னாடி போடட்டான்னார். சைபரை முன்னாடி போடட்டான், ஒன்றுக்கு அந்த பக்கம் போட்டான் அப்படின்னார். அது கலைஞர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், எங்கே வேணாலும் போடுங்கன்னார். உடனே என்எஸ் கிருஷ்ணன் என்ன பண்ணார் தெரியுங்களா? 3 சைபர் போட்டு ஒன்றை கடைசியில் போட்டு இது போதுமா அப்படின்னார். கலைஞர் உடனே உணர்ச்சியப்படலை. உடனே பேப்பரை வாங்கி தலைகீழ திருப்பி இது போதும்னார். அதுதான் நீங்கள் உணர்ச்சி வயப்படாமல் கலைஞர் சொன்ன பதில். அந்த பதில் இது. வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் உணர்ச்சி வயப்படக்கூடாது. வாழ்க்கையிலே நீங்கள் உணர்ச்சி வயப்பட்டால் நீங்கள் உங்களுடைய காலத்தை தான் நீங்கள் சீக்கிரம் முடித்து கொள்ள முடியுமே தவிர, உணர்ச்சி வயப்படாமல் இருப்பவர் டேக் it easy policy என்று சொல்லுவார்களே, அந்த டேக் it easy பாலிசியில் இருக்கிறதுனால தான் வாழ முடியும். வெறும் உணர்ச்சி வயப்படுவதால் வாழ முடியாது. வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.